அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது வினாவிடைப்ப. முழுக்க முழுக்க தொல்காப்பியம் குறித்த வினாவிடை. அதாவது அந்த கூறுகின்ற இயல் கூறுகின்ற கருத்துக்கள், இது பற்றிய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வினாத்தாளாக தனித்தனி பதிவுகளாக இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கின்றோம். ஆனால் தொல்காப்பியம் இந்த சொல் பற்றிய வினாக்கள் மட்டும்தான் இதில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழின் முதல் இலக்கண நூல் எது? அதை எழுதியவர் யார்? முதல் இலக்கண நூல் அகத்தியம், எழுதியவர் அகத்தியர். இலக்கணத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? முனிவர் அகத்தியர். அதாவது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியிடம் இருந்து தமிழ் பற்றிய தெய்வீக அறிவை பெற்று அகத்தியம் என்கின்ற தமிழ் இலக்கணத்தை அவர் உருவாக்கினார். தமிழ் எழுத்து முறையை அவர் அறிமுகப்படுத்தினார். எனவே அவர் தமிழ் இலக்கணத்தின் தந்தை என்று போற்றப்படுகின்றார். சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்தை எழுதியவர் யார்? தொல்காப்பியர். தொல்காப்பியம் எவ்வகை நூல்களில் ஒன்று? இலக்கிய வடிவத்தில் இருக்கின்ற மிக பழைய தமிழ் பேரிலக்கண நூல்களில் ஒன்று. இன்று வரை தமிழ் இலக்கண விதிகளுக்கு அடிப்படையான நூல் எது? தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியர் அப்படின்னு சொல்றோம். அதுக்கான பெயர் காரணம் என்ன? பல காரணங்கள் கூறப்படுகின்றனப்பா. அதாவது இவர் வந்து தொல்காப்பியம் செய்ததனால் அதனுடைய ஆசிரியர் என்னும் பெயரில் தொல்காப்பியர் என்று அழைக்கப்படுகின்றார். எப்படி நன்னூல் அப்படின்னா நன்னூலார்னு சொல்றோமோ அந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்லுகின்றார்கள், தொன்மையான காப்பியக்குடி என்னும் ஊரினர் என்பதால் இந்த பெயர் அப்படிங்கிறாங்க. தொன்மையான தமிழ் மரபுகளை காக்கும் நூலை இயற்றியமையால் இந்த பெயர் அவருக்கு ஏற்பட்டது என்று கூறுவார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்வார்கள், இவர் வந்து சமதக்கினி மாமுனிவருடைய மகன், இவருடைய பெயர் வந்து அப்ப திரண துமாக்கினியார் அப்படிங்கிற பெயர் தான் இவருடைய இயற்பெயரு என்று நச்சினார்க்கினியர் கூறுகின்றார். ஆனால் இதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை. சரிங்களா? அகத்தியரின் மாணாக்கர், அகத்தியரினுடைய மாணாக்கர் எத்தனை பேரு? 12 பேர். அதில் இவர் ஒருவர் என்று கூறுவார்கள். அதற்கான சான்றுகளும் இல்லை. ஆனால் நம்ம பார்த்திருக்கின்ற ஒரு தனி பதிவு இருக்கின்றது. அகத்தியருடைய மாணவர்கள் 12 பேர். யார் யாரு? அவர்கள் இயற்றியதுதான் 12 படலம். அதில் ஒருவர் இருக்கின்றார், தொல்காப்பியர் அப்படின்னு ஒருவர் இருக்கின்றார். அதனால இவர் வந்து அகத்தியருடைய மாணாக்கள் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதற்கான சான்றுகள் இல்லை. அதே போன்று காவிய கோத்திரத்தை சார்ந்த பிராமணராக இவரை கருதுவாரும் உண்டு. சரிங்களா? இவர் வந்து தொல்காப்பியம் என்கின்ற இலக்கண நூலை மட்டும்தான் இயற்றியவர். எனவே அகத்தியர் மாணாக்கர் ஒருவர் இவர் கிடையாது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னாக்கும், 12 படலத்துல வந்து சொன்னோம் இல்லையா, ஒரு மாணவர் இருக்காரு தொல்காப்பியர், அவர் வந்து வெற்றி படலத்தை இயற்றியவர்.
சரிங்களா? அந்த வெற்றி படல செய்திகளும் இவர் வந்து தொல்காப்பியத்தில் கூறுகின்ற அந்த வெற்றி படலத்தினுடைய செய்திகளும் வேறுபடுகின்றது. எனவே இந்த தொல்காப்பியர் என்பவர் தொல்காப்பியத்தை இயற்றிய தொல்காப்பியர் தானே தவிர இந்த அகத்தியரை மாணாக்கு ஒருவரான தொல்காப்பியர் அல்ல. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா, தொல்காப்பியம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒரு சொல்லாக அதை எடுத்துக்கொண்டோமானால், அதாவது தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொண்டோமானால், அதாவது தொல் கூட்டல் காப்பு கூட்டல் இயம், தமிழரின் பழமையை அதாவது தொன்மையை காத்து இயம்புவது அப்படிங்கிற அர்த்தம். காப்புன்னா காத்து இயம்பு, இயம்புனாக்கும் கூறுவதுன்னு அர்த்தம். சரிங்களா? தொன்மை கூட்டல் காப்பியம், தொன்மைகளை காத்து இயம்புதல். அதான் தொன்மை கூட்டல் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னா பண்பு தொகை சொல்லாவும் நம்ம சொல்லலாம். அதாவது மிகவும் தொன்மையான பழமையான காப்பிய நூல் என்றும் பொருள். அப்ப இதனை ஒரு சொல்லாவும் கொள்ளலாம், பண்பு தொகை சொல்லாவும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து இடைச்சங்கத்தாருக்கும் கடை சங்கத்தாருக்கும் தொல்காப்பியம் இலக்கணமாக இருந்தது என்று கூறுபவர் யார்? இறையனார் களவியலினுடைய உரை ஆசிரியர். சரிங்களா? தொல்காப்பியத்திற்கு சிறப்பு பாயிரம் அளித்தவர் யார்? பணம்பாரணர். அந்த பணம்பாரணர் என்பவர் யார்? தொல்காப்பியருடன் பயின்றவர். அம்மா ஏமா, அதாவது சிறப்பு பாயிரம் எழுதுவதற்கு தகுதி உடையவர்கள் யார் யார் என்பது வந்து நம்ம நன்னூல்ல பார்த்திருக்கின்றோம். அவருடைய ஆசான், அவருடன் பயின்ற மாணவர் அல்லது நூல் செய்வதற்குரிய தகுதி உடையவர் அப்படின்லாம் நம்ம பார்த்திருக்கணும். அதான் அவருடன் பயின்ற மாணவர், அதான் அவர் வந்து சிறப்பு பாயிரம் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? தொல்காப்பியம் யாருடைய முன்னிலையில் எந்த மன்னனின் அவையில் அரங்கேறியது? அதங்கோட்டு ஆசான் முன்னிலையில் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவையில் அது அரங்கேறியது என்று சிறப்பு பாயிரம் கூறுகின்றது. இது ஒரு பக்கம். இரண்டாவது, இவருடைய ஆசான் வந்து யார் அப்படின்னா தொல்காப்பியருடைய ஆசிரியர் அப்படின்னா அதங்கோட்டு ஆசான். அப்ப அவர் முன்னிலையில் அரங்கேறியது. ஆனால் அவர் பாயிரம் சிறப்பு பாயிரம் எழுதவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவைன்னு சொல்றோம். அது பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கம். அம்மா என்னங்கம்மா, தமிழ் சங்கம் மொத்தம் 3 சங்கங்கள். அதுல முதல் சங்கம், இடைச்சங்க, கடை சங்கம். இது முதல் சங்கத்தை சார்ந்த நூல் என்று நாம் பார்த்தோம். சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா இது பற்றிய ஒரு தனிப்பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்தது, இந்த தொல்காப்பியர் அல்லது தொல்காப்பியத்தினுடைய காலம் எது? சுமார் கிமு 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா புன்னைவனநாதர் அவர்கள் 12,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறார். ஆ சுப்பிரமணிய பிள்ளை கிமு 700ஆம் ஆண்டுக்கு பிற்பட்டது அப்படிங்கிறாரு. மயிலச்சினி வேங்கடசாமி கிமு 800, அதாவது கிமு 8ஆம் நூற்றாண்டு. எஸ் வையாபுரி பிள்ளை கிபி 500, கிபி 5ஆம் நூற்றாண்டு. வெள்ளைவாரணர் என்ன சொல்றாரு? கிமு 5000 அப்படிங்கிறாரு. ஆக ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தினை கூறுகின்றார்கள். ஆனால் மிக முக்கியமாக ஒவ்வொரு நூலிலும் கையாளப்படுவது தொல்காப்பியத்தினுடைய அல்லது தொல்காப்பியருடைய காலம் என்றால் கிமு 4ஆம் நூற்றாண்டு தான்ப்பா. சரிங்களா? நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை தேர்வுகள் வந்து இவர் என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதற்காக இங்கே இந்த கருத்துக்கள் கொடுக்கப்பெற்றன. சரிங்களா? அடுத்ததாக தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்டு எழுதப்பட்ட வழிநூல் எது? நன்னூல். யாரால் எழுதப்பட்டது? பவணந்தி முனிவரால் எழுதப்பட்டது. இதனுடைய காலம் என்ன? கிபி 13ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்து முதல் நூல் என்றால் என்ன? நூலாசிரியர் தாமே ஆய்ந்து கண்ட உண்மைகளை கூறுகின்ற நூல்தான் முதல் நூல். அப்ப அவர் தானே முத முதல்ல சொல்றாரு, அதனால் அதன் பெயர் முதல் நூல். வழிநூல் என்றால் என்ன? இப்போ ஒருவர் கூறிய கருத்தினை ஒருத்தர் ஆமா அப்படித்தான் இது உண்மைதான் என்று கூறுவார்கள் அல்லவா? அப்ப வழிமொழிதல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அந்த வழிநூல் என்பதும். பாருங்களேன், முதல் நூலை பின்பற்றி தன் கருத்துக்களையும் இணைத்து எழுதப்படுகின்ற நூல்தான் வழிநூல். சரிங்களா? இப்ப முதல் நூல் எது? தொல்காப்பியர். அவர் கூறுகின்ற கருத்தை நன்னூல் என்ன செய்தது? வழிமொழிந்தது. எனவே இந்த நூல் வழிநூல், அதாவது நன்னூல். சரிங்களா? தொல்காப்பியத்துக்கு முதலில் உரை எழுதியவர் என்று கூறப்படுபவர் யார்? கல்லாடனார். கல்லாடர் என்று கூறுவார்கள். 15ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து விஜயநகர பேரரசின் காலத்தில் வாழ்ந்தவர். ஆனா அதுக்கப்புறம் இதனுடைய கருத்து மாறுபட்ட கருத்து வருகின்றன. அது பார்ப்போம். தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியவர்கள் யார் யார்? பழைய உரையாசிரியர்கள் 6 பேர். யார் யார்? இளம்பூரணர் எழுத்து, சொல், பொருள் ஆகிய 3 அதிகாரங்களுக்கும் எழுதியிருக்கின்றார் 13ஆம் நூற்றாண்டு. அப்ப முழுமையாக பேராசிரியர் அவர்கள் பொருள் அதிகாரத்தில் 4 இயல்கள் வரைக்கும், அதாவது 6 முதல் 9 வரைக்கும் இருப்பது. அடுத்து சேனாவரையர் பார்த்தீங்கன்னாக்கும் சொல்லதிகாரத்துக்கு மட்டும் எழுதியிருக்கின்றார் 14ஆம் நூற்றாண்டு. நச்சினார்க்கினியர் பார்த்தீங்கன்னாக்கும் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் முழுமையாக எழுதியிருக்கின்றார். பொருள் அதிகாரத்தில் பார்த்தோமானால் முதல் 5 இயல்களுக்கு மட்டும், அதாவது 1 முதல் 5 வரையிலான இயல்களுக்கு மட்டும் 14ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்து தெய்வ சிலையார் அவர்கள் சொல்லதிகாரத்திற்கு எழுதியிருக்கின்றார் 14ஆம் நூற்றாண்டு. கல்லாடனார் எழுதியிருக்கின்றார் சொல்லதிகாரத்திற்கு, அது இன்று முழுமையாக கிடைக்கவில்லை. சரிங்களா? அப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்த உரைகள் பார்த்தோமானால் தொல்காப்பிய முழுமைக்கும் உரை எழுதியவர் யார் என்றால் இளம்பூரணார், 11ஆம் நூற்றாண்டு. அடுத்து நன்னூல் எப்பொழுது தோன்றியது? இந்த இளம்பூரணர் உரை வந்தது இல்லையா, அதனை பின்பற்றி 2 நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தோன்றியது. இப்பதான் நம்ம பார்த்தோம் நன்னூலினுடைய காலம் என்னன்னு பார்த்தோம், நம்ம 14ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 13ஆம் நூற்றாண்டு அப்படின்னு. அப்ப இளம்பூரணர் உரை வந்து 11ஆம் நூற்றாண்டு. எனவே 2 நூற்றாண்டுகளுக்கு பின்னால் அப்படிங்கிறது சரியா வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டும் பொருத்தமா இருக்கு பாருங்களேன்.
சரிங்களாப்பா? அடுத்து தமிழின் முதல் உரையாசிரியர் என்று கருதப்படுபவர், இதனால் இளம்பூரணர் என்று கூறுவர். சரிங்களா? கல்லாடர்னு அங்க குறிப்பிட்டோம். ஆனா பாத்தீங்கன்னாக்கும் பல நூல்களிலும் கூறப்படுவது முதல் உரையாசிரியர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதாவது நம்முடைய தமிழ் மொழியில பல நூல்களுக்கு உரையாசிரியர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதன்படி பார்க்கும்போது முதல் உரையாசிரியர் அப்படின்னு சொன்னா இளம்பூரணர் அவர்கள். தொல்காப்பியத்துக்கு முதலில் உரை எழுதியவர் இளம்பூரணர் என்பதற்கான சான்று இருக்கின்றதா? இருக்கின்றது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொல்காப்பியர் கூறுகின்ற ஆகு பெயர், அதில் ஒன்று வினை முதல் உரைக்கும் கிளவி என்பதற்கு தொல்காப்பியத்தை தான் வந்து சான்றாக கொடுக்கின்றார். எனவே இளம்பூரணர் தான் முதல் முதலில் உரை எழுதியிருக்கின்றார் என்று கூறுவர். சரி, இந்த இளம்பூரணர் யார்? இடைக்கால தமிழ்மொழி உரையாசிரியர். தொல்காப்பியத்துக்கு கிடைத்த உரைகளின் மிக பழைய உரை எழுதியவர். தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியவர். உரையாசிரியர் இவர் காலத்தால் முந்தியவர். சரிங்களா? அடுத்து இவ்வளவு நேரம் உரை உரைன்னு சொல்லி பார்த்தோம். அந்த உரை என்றால் என்ன? உரை என்பது என்ன அப்படின்னாக்கா ஒரு வார்த்தையினுடைய ஒரு பகுதி. படிக்கின்ற நபருக்கு வார்த்தையின் பொருள்களுக்கு அமைகின்ற தொகுப்பு தான் உரை. பல்வேறு வடிவங்கள் மற்றும் கட்டமைப்புகளில் எழுதப்பட்ட படைப்பின் ஒரு பகுதியே உரை. சொற்கள் அல்லது சொற்றொடர்களாக அமையும். சரிங்களா? உரை என்பது ஒரு சொல்லாகும். இப்போ உதாரணமா பார்த்தோம்னாக்கும் ஏ அல்லது இந்த அ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன சொல்லுவோம் நம்ம? தமிழின் முதல் எழுத்து. அப்ப பார்த்தீங்கன்னா தமிழின் முதல் எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சொல்லுக்கான பொருள் 3 சொற்கள்ல வருது, அதான் சொற்றொடர். சரிங்களா? அந்த மாதிரி அமைவதுதான் உரை என்பது. உரையாசிரியர் காலம் என்று எந்த நூற்றாண்டு அழைக்கப்படுகிறது? 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை இருக்கின்ற காலம் உரையாசிரியர்கள் காலம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அதன் பிறகு உரைகள் வந்து தோன்றி வளர்ந்தன. அப்ப வளர்ச்சி காலகட்டம். எனவே உரை ஆசிரியர்களின் காலம் 12 முதல் 18ஆம் நூற்றாண்டு என்றும் கூறுவார்கள். சரிங்களா? அப்ப உரை தோன்றிய காலம், அப்ப தோன்றிய காலம் வந்து 9 முதல் 13. அதனுடைய வளர்ச்சி காலகட்டம் எப்ப அப்படின்னா 12 முதல் 18. சரிங்களா? அடுத்து காண்டிகை உரை என்றால் என்ன அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? ஏன்னா உரை வந்து ஒவ்வொரு வகையான உரை இருக்கின்றது என்று நம்ம கடந்த சில பதிவுகள்ல தொல்காப்பியத்தினுடைய பதிவுகள்ல நம்ம பார்த்தோம். காண்டிகை உரை, விளக்க உரை, விருத்தி உரை அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அதுதான் இப்போ இங்க வினா. காண்டிகை உரை என்றால் என்ன? கருத்துரை, பத உரை, தேவையான எடுத்துக்காட்டுகள் தருதல், இடையிடையே வினாவை எழுப்பி அதற்கான உடையையும் சேர்த்து தருதல், நூற்பாவின் உட்பொருளை விளக்குதல் என்றெல்லாம் கூறுவதுதான் காண்டிகை உரை என்று நன்னூல் கூறுகின்றது. சரிங்களா? அடுத்து விளக்க உரை என்றால் என்ன? ஒரு செயல்முறை அல்லது நிகழ்வை விளக்கும் உண்மை எழுத்தின் ஒரு பகுதி.
வாசகருக்கு பின் தொடர்வதை எளிதாக்குவதற்காக தலைப்புகள், துணை தலைப்புகள் பயன்படுத்துதல். அப்புறம் பிரிவுகளாக பிரித்தல், மேலும் புகைப்படங்கள் மற்றும் வரைபடங்களை இணைத்தல். இதன் பெயர்தான் விளக்க உரை. சரிங்களா? அப்போ பொழிப்புரை என்றால் என்ன? ஒரு செயலின் பொருளை எல்லாம் உரைநடையில் திரட்டி தருதல். பொழிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அதான் கலெக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதான் தொகுத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் திரட்டி தருதல். கடினமான சொற்களின் பகுதியை விளக்கி வரைதல். ஆங்கில இலக்கணத்தார் இதனை வரைவு என்று கூறுவார்கள். அதை வந்து நம்முடைய தமிழ்ல வந்து தெளிநடை வரைவு அல்லது விளக்க நடை வரைவு என்று கூறுவர். சரிங்களா? தொல்காப்பியம் எத்தனை நூற்பாக்களால் எந்த யாப்பால் ஆனது? 1610 நூற்பாக்களால் சூத்திர யாப்பால் ஆனது. நன்றாக நினைவில் கொள்ளுங்கப்பா. இந்த சூத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. சிலர் 1602 என்று கூறுவார்கள், சிலர் 1604 என்று கூறுவார்கள், இன்னும் சிலர் 1616 நூற்பாக்கள் என்று கூறுவார்கள். ஆனால் நிலையான கருத்து பார்த்தீங்கன்னா இந்த 1610. ஆமா, அப்போனா இதெல்லாம் என்னன்னாக்கா தொல்காப்பிய சில நூற்பாக்களை வந்து ஒற்றை வரியில் கூறியிருப்பார். அதான் அடுத்தடுத்து வரவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா நூலை தொகுக்கும் போது ஒற்றை வரி நூற்பாக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து, அல்லது மேலே இருக்கிற சூத்திரத்தோடு சேர்த்து, அல்லது கீழே இருக்கின்ற சூத்திரத்தோடு சேர்த்து, அதனால் இந்த எண்ணிக்கை மாறுபடுகின்றன. சரிங்களா? அடுத்து தொல்காப்பியத்தின் பிரிவுகள் மற்றும் இயல்கள் மற்றும் சூத்திரங்கள். பிரிவுகள் 3: எழுத்து, சொல், பொருள். இயல்கள் ஒவ்வொரு பிரிவிலும் 9 இயல்கள். சூத்திரங்கள் எழுத்துல 483, சொல்லில் 463, பொருளில் 664 சூத்திரங்கள். சரிங்களா? தொல்காப்பிய காலத்து சமமான வடமொழி இலக்கண நூல் எது? பாணினி எழுதிய ஐந்திரம் என்னும் வடமொழி இலக்கண நூல். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கப்ப. ஏன்னா தொல்காப்பியர் அப்படித்தான் சொல்லுவாங்க இல்லையா, ஐந்திரம் அப்படின்னு. தொல்காப்பியர் தொல்காப்பியம் எழுதுவதற்கு முன் எந்த நூலையும் கண்டிருந்தார் என்று கூறுவார். அகத்தியம், அதாவது அதனை வந்து முந்து நூல் அப்படின்னு சொல்லி சொல்வார் தொல்காப்பியர். முன்னால முன்னுரையில பாயிரத்துல அவர் சொல்லுவார், முந்து நூல் கண்டு முனைவர் அப்படின்னு சொல்லி சொல்வாரு. அதன் கொண்டுதான் அகத்தியம் என்கின்ற நூலை முதலில் கற்று அதன் பிறகு அவர் தொல்காப்பியத்தை எழுதினார். சரிங்களா? சரி, இப்ப நம்ம பார்த்த அந்த 3 அதிகாரங்கள் கூறுகின்ற செய்திகள் யாவை? எழுத்ததிகாரம் வந்து தனி மொழியிலும் புணர்மொழியிலும் உள்ள எழுத்துக்களை பற்றி கூறுகின்றது. இது அதே போன்று சொல்லதிகாரம் பார்த்தோம்னால் மொழி தொடர், அதாவது சின்டாக்ஸ், அது அமைகின்ற பாங்கினை கூறுகின்றது. பொருள் அதிகாரம் பார்த்தோம்னால் எழுதப்படும் நூலில் உள்ள வாழ்க்கை பொருள், அதான் அகப்பொருள் புறப்பொருள் பற்றி, அப்பொருள் சொல்லப்படுகின்ற யாப்பு அணி முதலான பாங்குகள் மற்றும் தமிழ் மரபுகள் இல்லையா? அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல் இல்லைங்களா? அடுத்து பொருளியல். அடுத்து அப்பொருள் கூற சொல்லப்பட்டுள்ள யாப்பு அணி அப்படின்னு சொல்லி சொன்னாக்க மெய்ப்பாட்டியல், உவம இயல்.
இல்லைங்களா? அடுத்து செய்யுளியல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க தொல்காப்பியத்தில் அமைகின்ற பொருள் அதிகாரத்து இயல்கள். அடுத்து தமிழ் மரபுகள் அப்படின்னா கடைசியா மரபியலையும் அது அமைக்கின்றது. சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது இரண்டு விதமான பதிவுகள். ஒன்று வந்து என்னன்னா, எழுத்ததிகாரத்துல இப்போ ஒவ்வொரு 9 இயல்கள் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு 9 இயல்களும் கூறுகின்ற கருத்துக்கள் என்னன்றது ஒரு தனிப்பதிவு. அடுத்து இப்ப கடந்த சில பதிவுகள் நம்ம பார்த்தோம், ஒவ்வொன்றிலும் அமைகின்ற மாதிரி வினாத்தாள்களாக நம்ம பார்த்தோம். ஆக இவற்றையெல்லாம் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து தொல்காப்பியத்தை ஒட்டி எழுந்த நூல்கள் அல்லது பதிப்புகள் யாவை? மழவை மகாலிங்க ஐயர் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், அதனை நச்சினார்க்கினியர் உரையுடன் பதிப்பித்தார் 1848. மிக முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்று சிவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் தொல்காப்பியம் சொல்லதிகாரம் சேனாவரை உரையினுடன் அவர் பதிப்பித்தார் 1868. அதே போன்று சாமுவேல் பிள்ளை தொல்காப்பிய நன்னூல் அப்படின்னு சொல்லி 1858. மிகவும் புகழ்பெற்ற நூல்பா இந்த நூல். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தையும் நன்னூலையும் ஒப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நூலைத்தான் எடுத்து வைத்துக் கொண்டு ஆய்வார்கள். அந்த அளவுக்கு மிகவும் சிறந்த மிகவும் புகழ்பெற்ற நூல் இது. சரிங்களா? அடுத்து இவர்களை தவிர வ.உ. சிதம்பரனார், ரா. ராகவ ஐயங்கார், அடுத்து உ.வே. சாமிநாத ஐயர், அடுத்து க. நமச்சிவாய முதலியார், கா. சுப்பிரமணிய பிள்ளை, பி.எஸ். சுப்பிரமணிய சாஸ்திரி, கணேச ஐயர், சோமசுந்தர பாரதியார், இவங்க எல்லாமே என்ன செய்திருக்கின்றார்கள், சிலர் சிலர் உரையுடன் இணைத்து பதிப்பித்திருக்கின்றார்கள். அது தவிர தொல்காப்பியம் குறித்த நூல்களாக முனைவர் ரா. வெங்கடேசன் அவர்கள் தமிழ் புலமை மரபில் தொல்காப்பியம், டாக்டர் சி. பாலசுப்ரமணியன் அவர்கள் தொல்காப்பிய கட்டுரைகள், வாசுப மாணிக்கம் அவர்கள் தொல்காப்பிய கடல், தொல்காப்பிய புதுமை, தொல்காப்பிய திறன் என்றெல்லாம் நூல்கள் எழுதியிருக்கின்றார்கள். இன்னும் நிறைய பேர் எழுதி கொண்டு வருகின்றார்கள். சரிங்களா? தொல்காப்பியம் தமிழர்களின் உயிர் நூல் என கூறுபவர் யார்? வாசுப மாணிக்கனார். தொல்காப்பிய செம்மல் என்பவர் யார்? வாசுப மாணிக்கம். தமிழ் செம்மல் யார்? மயிலைச்சீனி வேங்கடசாமி. செந்தமிழ் செம்மல் யார்? பாண்டித்துரை தேவர். சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னாக்கும் தொல்காப்பியம் பற்றி மட்டுமே, அதனோடு தொடர்பு கொண்ட கருத்துக்களை மட்டுமே ஒரு வினாத்தாளாக நம்ம பார்த்தோம்ப்பா. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்ப்பா. உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.